Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு 2.5 சென்ட் லேண்டில் 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 3 BHK duplex type house. Land area கம்மியாக இருக்கிறதுனால இடத்த எங்கேயுமே வேஸ்ட் பண்ணிடாமல் வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, foyer, living hall, kitchen, dining, first bedroom, attached bathroom கொடுத்து ஸ்டேர் கேஸை இன்னர்லேயே பில்ட் பண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோரில் lounge, master bedroom, third bedroom, பால்கனின்னு வீட்டை அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. பிளானுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் ஒர்க்ஸையும் அருமையாகவே செஞ்சுருக்காங்க. வார்ட்ரோப்ஸுக்கு புதுமையான டிசைனில் லேமினேட் ஃபினிஷும், சிஎன்சி கட் டிசைன் வித் பேக்லைட்டோட ஃபால் சீலிங் ஒர்க்ஸும், புது கலர் காம்பினேஷனில் மாடலர் கிச்சனும், ஃபோயரில் கிராண்டாக மிரர் அண்டு உட்டில் பேனலிங் ஒர்க், இது எல்லாமே இந்த வீட்டுக்கு மேலும் அழகாக கூட்டுது. இந்த ஹவுஸை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் தமிழ் வீடு சேனல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது தெற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 2.5 சென்ட். சைட்டு வந்து 27 அடி அகலமாகவும் 40 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு டூப்ளெக்ஸ் ஷேப்பில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Brown, grey and white கலரில் texture work, border work, glass work, grill work எல்லாம் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸுக்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங். சைஸ் 12.25க்கு 15. தரைக்கு பூரா heavy duty parking tiles lay பண்ணி சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்பு கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் செஞ்சு கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஃபோயர். சைஸ் 4.5க்கு 5. ஆப்போசிட் வாலுக்கு semi circled mirror, louvers panel and wood வச்சு அழகாக பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் லிவிங் ஸ்பேஸ். சைஸ் 10க்கு 16. நார்த் சைடில் ஃப்ளோர் டு சீலிங் டைப்பில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சு அதில் பேஸ் கேபினெட்ஸும் சைடில் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு வசதியாக கிளாஸ் ரேக்ஸும் கொடுத்துருக்காங்க.
சீலிங்க்கு ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து டைனிங் ரூம் என்ட்ராகிறோம். சைஸ் 10க்கு 10. கார்னரில் ஃபோல்டபுள் டைப்பில் சின்னதாக ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் சைடில் பேஸ் அண்டு ஓவர்ஹெட் கேபினெட்ஸோட பெரிய உட்டன் க்ராக்கரி யூனிட் செஞ்சுருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராகிறோம். சைஸ் 10க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே ஸ்லைடிங் டோர்ஸ் டைப்ஸில் வார்ட்ரோபும் அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 4க்கு 6.25. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து டைனிங் ஸ்பேஸில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராகிறோம். சைஸ் 8க்கு 10. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினட்ஸ் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் திங்ஸை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக பேஸ் கேபினெட்ஸில் நிறைய பேஸ்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்டில் ஓவர்ஹெட் கேபினெட்ஸ். மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே டால் கேபினெட் கொடுத்துருக்காங்க.
இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே லாபி சைஸ் 8க்கு 10. ரைட் சைடில் செகண்ட் பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 16க்கு 16. சீலிங்க்கு CNC cut design panels with back லைட்டோட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சென்டரில் பெரிய உட்டன் காட் கொடுத்து அதுக்கு ஃப்ளோர் டு சீலிங் டைப்பில் பெரிய ஹெட் போர்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக 16 அடி லாஃப்ட் செல்ஃபு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸும் அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. டோர்ஸுக்கு புது கலரில் புது விதமான டிசைனில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜன்னலுக்கு கீழே விண்டோ சீட் பிளான் பண்ணி அங்கே கம்ஃபர்டபுளாக உட்காரதுக்கு வசதியாக குஷன்ஸும் போட்டிருக்காங்க. ஈஸ்ட் சைடில் wall mount wooden TV unit. Attached bathroom size 7க்கு 8, western toilet type. சென்டரில் கிளாஸ் பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா வெட் ஏரியான்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு தனியாக ப்ரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. Teakwood frame with glass and safety கிரில்லோட கிராண்டாக டோர்ஸ் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. பால்கனி சைஸ் 7க்கு 12.
லாபியில் கார்னரில் நார்த் ஃபேஸிங்கில் உட்டன் பூஜா கேபினெட் கொடுத்துருக்காங்க. இது தேர்ட் பெட்ரூம், சைஸ் 10க்கு 16. இந்த பெட்ரூம்லேயும் TV unit, dressing table, wardrobes இந்த மாதிரி எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப்ஸுக்கு புது டிசைனில் லேமினேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் சைஸ் 4.25க்கு 10. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டெரஸ் போகிறதுக்கு மேலே ஹெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்டேர் கேஸை இன்னர்லேயே பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கார்னரில் வாஷிங் மிஷின் கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் Vadavalli பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாகவே லொக்கேட் ஆகிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட டோட்டல் ப்ரைஸ் 1 crore. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.